செவிக்கு அமுதளிப்போம். இன்றைக்கி காத்திருந்த நிலவு நாவலில் மூணாவது பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். பைக் பறந்தது ஆஃபீஸை நோக்கி. மாநகராட்சி பேருந்துகள் நிரம்பியபடியே சென்றது. சிலர் தொங்கியபடி சென்றனர். பனிரெண்டு மணி வெயில் மண்டையை பிளந்தது. அதிலும் சிலர் நடந்து கொண்டு சாலையில் சென்றனர். சத்யாவின் செல் அவசரமாய் சினுங்கியது. ஹலோ, நான் தான்ப்பா எடிட்டர் பேசுகிறேன். பேட்டி எடுத்துட்டிங்களா? எடுத்துட்டோம் சார், ஆஃபீஸுக்கு தான் வந்துட்டுருக்கோம் என்று சொல்லிவிட்டு செல்லை அணைத்தான். ஆமாம், எனக்கு ஒரு டவுட் சத்யா. என்ன? இல்லை, கடைசியாக என்னை அனுப்பிட்டு அந்த நடிகைக்கிட்ட என்ன பேசினேன்? அவசியம் தெரிஞ்சுக்கணுமா? எஸ், இல்லாட்டி என் மண்டையை வெடிச்சிரும். உங்கள் மாப்பிள்ளை தேடலில் என்னையும் சேர்த்துக்கோங்கன்னு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன். அதுக்கு அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. சரியான ஃபூல் நீ, இப்படி வலிகிற? காவ்யா, இதெல்லாம் ஜஸ்ட் லைக் அ ஃபன், இதையெல்லாம் பெருசு பண்ணாத. ஓகே, ஆஃபீஸ் வந்துச்சு, இறங்கலாமா? சரி, இறங்கு என்றபடி காற்றில் பறந்த முன்னால் இருந்த முடியை கோதிவிட்டாள். பைக்கை லாக் செய்துவிட்டு கீயை மேலே தூக்கி போட்டு பிடித்தபடி உள்ளே நுழைந்தான். Hi everybody. என்ன சத்யா இவ்வளோ லேட் என்றார் ப்ரூஃப் ரீடர். இன்டர்வியூக்காக போனோம் சார். ஓ அப்படியா, என்னாச்சு? எடுத்துட்டோம், காவ்யா கிட்ட வாங்கிக்கோங்க.
கம்ப்யூட்டரில் ஏதோ வேலையாக அமர்ந்த சத்யா எதிரே எழுதிக் கொண்டிருந்த காவ்யாவை பார்த்தான். அவளது அழகான கண்கள் அவனை இன்னும் சிறிது நேரம் என்னையே பாரேன் என கட்டளையிட்டது. நெற்றியில் படர்ந்திருந்த ஒற்றை முடி அவளுக்கு மேலும் அழகாயிருந்தது.
பச்சை நிறத்தில் அணிந்திருந்த சுடிதார் ஏதோ அவளுக்காகவே கலைஞன் செய்தானோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது. மனது ஒரு நிமிடத்தில் காவ்யாவோடு டூயட் பாட தயாரானது. என்ன சத்யா, இப்படியே தூரமாகவே எத்தனை நாள் தான் வசிச்சுட்ருப்பீங்க? எப்போ சொல்ல போகிற என்றார் அக்கௌண்டன்ட். ம், கூடிய சீக்கிரம். சீக்கிரமாக சொல்லு, அப்புறம் வேற எவனாவது வந்து சொல்லிட போகிறான். அவ என் காவ்யா, வேற எவனாவது சொல்லிடுவானா? கொன்னுடுவேன். எப்படியோ நீங்கள் ஒன்று சேர்ந்தா சந்தோஷம் என்றபடி அங்கிருந்து நகர்ந்தார். காவ்யா, I love you என்று மெதுவாய் முணுமுணுத்தான். கடிகாரம் அழகாய் சுழன்று மணி ஐந்தை தொட்டது. எல்லாரும் கோப்புகளை மூடினர். பெண்கள் ஹேண்ட்பேக்கை எடுத்து தங்கள் தோள் சேர்த்தனர். காவ்யா வாயேன், வீட்டில் ட்ராப் பண்ணுறேன். No thanks. ஏய், இன்னைக்கு பஸ் ஸ்ட்ரைக் தெரியும்ல? I know. Auto என்று கைத்தட்டி அழைத்தாள்.
ஆட்டோக்காரன் வர, மயிலாப்பூர் போகணும்பா, வருமா?
பாய் சத்யா என்றபடி அவன் பதிலை கூட எதிர்பாராதவளாய் அங்கிருந்து கிளம்பினாள். What a character she is என்று தோளை உலுக்கியபடி பைக்கை ஸ்டார்ட் செய்தான். நான் வேணா கம்பெனி கொடுக்கவா சத்யா என்றார் அக்கௌண்டன்ட். நீ வேற, ஏன் சார் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுறீங்க என்றான். சரி சரி, கிளம்பு. இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த பார்ட்டில் மீட் பண்ணலாம்.